அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் செடிகள் நடவு பண்ண நண்பர்களே, நம்ம ஒரு முறை நடவு பண்ணால் அதே மேட்டுப்பாத்தியில் திரும்ப நடவு பண்ணலாமான்னா கண்டிப்பாக வந்து கூடாதுன்றது தான் என்னுடைய பதிலாக இருக்கும். காரணம் என்னென்னா, இன்றைக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மல்சிங் சீட்டுகள் தரமானதாக இருக்குமான்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த மல்சிங் சீட்டுகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இயல்பாகவே வந்து டாட்டாக உடஞ்சிருச்சு. இதை நடவு பண்ணும்பொழுது மல்சிங் சீட்டுடைய குவாலிட்டி நல்லா தான் இருந்தது. நம்ம லாஸ்ட் கிராஃப்ட் முடிக்கும் போது பீர்க்கங்காயை அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மாடுகளையும் ஆடுகளையும் விட்டு நிறைய டேமேஜ்கள் பண்ணாங்க. நம்ம செடிகளை வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விதைகளை வாங்கி நடவு பண்ணிட்டோம். நடவு பண்ண விதைகளை நாம் திரும்ப செடிகள் வளர்ந்துருச்சு, பதினஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. நடவு பண்ணலாம் நம்ம தோட்டத்துக்கு வந்து பார்க்கும்பொழுது மைக்கா வந்து சுத்தமாக இந்த மாதிரி சுக்கு நூறாக கிழிஞ்சி போயிடுச்சுன்றது தான் ஒரு நிமிஷம் வேதனையின் உச்சத்தை அடைஞ்ச அன்றைக்கி செடிகள் நடவு பண்ணலாமா இல்லை பத்தாயிரம் ரூபாய் விதையை தூக்கி போட்டுடலாமா, எவ்வளோ வந்து மன உளைச்சல்கள் இருந்தது. நம்ம தண்ணீர் அதுக்கப்புறம் வந்து செடிகளை வந்து பார்க்கும்போது, தோட்டத்தை வந்து பார்க்கும்போது மல்சிங் சீட்டு வந்து சுத்தமாக கிழிஞ்சி நார் நாராக போயிடுச்சு. அதுக்கப்புறம் மாடுகளையும் ஆடுகளையும் விட்டு சுத்தமான அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தினாங்க. நம்ம அந்த விதைகளை, அதாவது பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கினோம், நம்ம கஷ்டங்களை கொடுத்து அந்த விதைகள் வாங்கினோம் பார்த்திங்களா, அந்த விதைகளை நம்ம தூக்கி கீழே போட்டுடலாமான்ற அளவுக்கு கூட யோசனை பண்ணோம். ஏன்னா இந்த இதை மாதிரி நடவு பண்ணோம்னா எவ்வளோ வந்து உடல் உழைப்பு கொடுக்கணுன்றது இருக்கு இல்லையா. அதாவது நம்ம நாள் பூரா தோட்டத்திலேயே உழைச்சா மட்டும்தான் இந்த செடிகளை காப்பாற்ற முடியும். அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் சரி ஆவறதாகட்டும், நம்ம கண்கள் நடவு பண்ணிட்டோம். அந்த விதைகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணோம். நடவு பண்ணி ஒரு தண்ணீர் பாய்ச்சினதுக்கப்புறம் தான் ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை கொடுத்ததுன்றதான் ஒரு விஷயம். அதாவது மாடுகள் மெரிச்ச இடத்துக்கு ஃபுல்லாமே வந்து விதைகள், அதாவது புல் விதைகள், களைகளுடைய விதைகள் முளைக்க ஆரம்பிச்சுது. மிக பெரும் தலைவலியாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த களைகளை மொத்தத்தையும் பிடுங்கி வெளியாட்களை வைக்காமல் கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் இன்றைக்கி தோட்டம் நட்டு அந்த மொத்த களைகளையும் நம்மளே வந்து ஒரு வீட்டு ஆட்களே ஒரு மூணு பேர் வச்சோட பிடுங்கி மொத்தத்தையும் எடுத்தோம். ஒரு ஆட்கள் கூட வெளியாட்கள் கிடைக்கல, வரலன்னு வைக்கலன்றது கிடையாது, கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த களைகளை எடுத்து திரும்ப வந்து பவர் வீட்டரில் நான்கு களைகளை மொத்தமாக ஓட்டினோம். நான்கு களைகளை மொத்தத்தையும் ஓட்டி இன்றைக்கி களைகளே இல்லாமல் நம்ம தோட்டத்தில் அந்த ரிசல்ட்டை பார்க்குறோம் பார்த்திங்களா. நம்ம முப்பது நாள் கடின உழைப்பை வெளிப்படுத்தி இந்த காய்களை பார்க்கும்பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தூள் தூளாக மறைஞ்சு போகுதுன்றதான் ஒரு நிமிஷம். இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு ஃபுல்லாக இருக்கக்கூடிய செடிகள் மொத்தத்திலுமே இந்த மாதிரியான சின்ன சின்ன காய்களை பார்க்க முடியுது. இதெல்லாம் இன்னும் ஒரு பத்து நாட்களில் நம்ம அறுவடைக்கு தயாராகிட்டுன்றது தான் ஒரு நிமிஷம். இங்கே நாம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து விவசாயம் மட்டும்தான் பண்ணுறாங்க. அந்த விவசாயினுடைய கடின உழைப்பு எல்லாமே தெரியும். இந்த மாதிரி நம்ம பண்ணால் எந்த சேதமும் அந்த விவசாயி அடைவான்றது எல்லாமே தெரிஞ்சு தான் இன்றைக்கி செய்கிறாங்க. யாருமே தெரியாமல் செய்கிறதுன்னு கிடையாது. நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களால் மட்டும்தான் இதை நிகழ்த்த முடியும். பல முறை வந்து நம்ம இங்கே பகல் நேரங்களில் உக்காஞ்சிட்டு சொல்லுவோம், நாம் இப்படி போன உடனே மாடுகளை விட்டு மேய்ச்சிடுவாங்க. இந்த மாதிரியான கஷ்டங்கள்னால இன்றைக்கி என்னுடைய விவசாயம் வந்து முப்பது நாட்களாக நம்ம பகல் நேரம் முழுக்க நம்ம காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோன்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இந்த களைகளை எடுத்து பிடுங்கி போட்டுட்டு அந்த செடிகளை கட்டிட்டு இதுவே நம்மளுடைய வாழ்க்கையாக மாறிடுச்சு. இதே மாடுகளை விட்டு மேய்க்காமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் எளிமையானதாக இருந்திருக்கும். ஆக மொத்தம் நம்ம இந்த விதைகளை வீணாகக்கூடாதுன்னு நடவு பண்ணி இன்றைக்கி இந்த காய்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோன்ற பற்றிய கண்டுபிடிச்சோம்னா விளைவிச்சு இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த விளைவிச்சலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆனந்தம் மட்டுமே ஒரு ஒரு விவசாயத்தையும் இன்றைக்கும் வளர்த்துட்டு இருக்குன்றது தான் ஒரு மேஷ நண்பர்களே. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி. விவசாயம் காப்போம்.